பெண்களுக்கு அது அதிக அளவுல பாதிப்பு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் அதிக அளவுல இருக்கு அந்த அயன் குறைபாடு அப்படிங்கிறது. இதனுடைய காரணம் என்ன? ஏன் இந்த இரும்புச்சத்து குறைபாடு வருது?
இந்த சிவப்பு ரத்த அணுக்களுக்கு வந்து ஒரு அதீதமான ஒரு குணம் இருக்கு. நம்ம எல்லாரும் வந்து நியூக்ளியஸ் அந்த இருந்தாதான் உயிர் வாழும். பூப்படையாத இளம் சிறுமிகளுக்கும் மாதவிடாய் நின்று போன பெண்மணிகளுக்கும் ஒரு ஆணுக்கு எந்த வயதிலையும் அயன் குறையவே கூடாது. உணவுல வந்து நம்ம சரியா எடுத்துக்கல, அதை எடுத்து அவனை பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து தப்பு தப்பா சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. HEMOGLOBIN வந்து ரத்தத்துல இருக்கும். மயோன்னா மசில், மசில்ல இருக்கிற புரோட்டீன் வேலை செய்யறதுக்கு அயன் வேணும். கரு ஆகணும்னு காத்துட்டு இருக்கிற ஒரு அந்த முட்டைங்கிற ஒரு பெண்ணு அந்த ஆண் அணு வராத ஏக்கத்துல வந்து தன்னைத்தானே மாச்சிக்கிட்டு நடக்கிற ஒரு ஊர்வலம்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு கவிதையா சொல்லலாம்.
அடேங்கப்பா. வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் கார்த்தி, நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை திருப்பி சந்திக்கிறேன் நான் வீடியோ வாயிலாக.
உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி கார்த்தி.
அந்த B12 பத்தி பேசணும் டாக்டர். அதுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ்? நீங்க ஒரு ஸ்டோரி சொன்னீங்க பாருங்க, அவ்வளோ அழகா ரிசீவ் பண்ணி நிறைய டாக்டர்ஸ் கூட நல்லா welcome பண்ணியிருந்தாங்க. நீங்களாம் ப்ரொஃபஸரா வந்திருந்தா நாங்க நல்லா பாஸ் ஆயிருப்போம் அப்படி இப்படின்னு கமெண்ட்ஸ்ல நிறைய தெரிக்க விட்டுருந்தாங்க டாக்டர். உங்க டைமை கொடுத்து அதை டீட்டெயிலா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம இன்னைக்கு பேச போற செக்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அது அதிக அளவுல பாதிப்பு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் அதிக அளவுல இருக்கு அந்த அயன் குறைபாடு அப்படிங்கிறது. இதனுடைய காரணம் என்ன? ஏன் இந்த இரும்பு சத்து குறைபாடு வருது? அதை பத்தி கொஞ்சம் முதல்ல சொல்லுங்களேன்.
ஸோ இரும்பு ரொம்ப முக்கியமான தாது. சில மனிதர்களை நம்ம வந்து இரும்பு மனிதர் இல்லைன்னா இரும்பு மனுஷன்லாம் வர்ணிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல்லாம் இரும்பு மனிதர். B12 இருக்கிற கோபால்ட் மாதிரி இரும்பும் வந்து அந்த நட்சத்திர வெடிப்புலேருந்து உருவாகிற ஒரு தனிமம். அதையும் நம்ம உருவாக்க முடியாது, அதை நம்ம வெளியே இருந்து தான் நம்ம கொண்டு வரணும். ஸோ நம்ம தயாரிக்க முடியாத ஒரு தனிமம், அதை நமக்கு வந்து தான் ஆகணும், வெளியே இருந்து வந்தாகணும், உணவுலேருந்து தான் வந்தாகணும். அந்த இரும்பினுடைய அட்டாமிக் நம்பர் வந்து 26. அந்த 26க்கு முன்னாடி இருக்கிற அந்த சோடியம் மற்ற தனிமங்கள்லாம் வந்து அந்த நியூக்ளியஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆட்டம். அதில் வெளியே வந்து ரொம்ப தூரத்துல தான் எலக்ட்ரான்லாம் இருக்கு. ரொம்ப அந்த கெமிஸ்ட்ரியே ரொம்ப வினோதமாக இருக்கும். இப்போ நீங்கள் தான் வந்து நியூக்ளியஸ்னாக்கா ஒரு எலக்ட்ரான் வந்து கிண்டியில் இருக்கும். ஸோ மெயினாக வெற்றிடம் தான் நம்ம. இவ்வளோ அணுக்களால் நம்ம படைக்கப்பட்டாலும் தங்கமோ மனிதனோ மண்ணோ வந்து நிறைய வெற்றிடம் தான் இருக்கு. அணுக்களால் உருவாகிற அந்த ஆட்டம், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்லாம் ரொம்ப கம்மி, நிறைய காற்று தான் இருக்கு. அந்த எலக்ட்ரான்ங்க சுற்றி இருக்கிற இடம்லாம் ஷெல்லுன்னு சொல்றோம். அந்த ஷெல்லில் வந்து ஒரு நிலைத்தன்மைக்காக தான் எல்லாருமே இயங்குறாங்க. எப்படி வந்து ஆன்மீகத்துல வந்து ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு தேடல், ஒரு இணையல், ஒரு நிலை நிலைச்சு நிக்கணுன்றது. அது வரைக்கும் அந்த நிலையாமை தான். ஒரு அலைப்பாயுது அலைப்பாயுதுன்றாங்களே, அந்த அந்த ஒவ்வொரு அணுவும் அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கு. அந்த அலைப்பாயும் போது இப்போ சோடியம்னாக்கா அதுக்கு கம்மியா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு, அது குளோரைடுக்கு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துரும்.
ம்.
அப்போ சோடியம் குளோரைடு உப்பு உருவாகும்.
ம்.
இப்போ இரும்புக்கு கீழே இருக்கிற எல்லாருமே வந்து இணைஞ்சு நிலைமைத்தன்மை பெற விரும்புறாங்க. இரும்புக்கு அந்த பக்கம் இருக்கிறாங்களே தோரியம், யுரேனியம் எல்லாம் பேரியம் எல்லாமே வந்து உடஞ்சியாவது வந்து நிலைத்தன்மை அவங்க வந்து அதிகமா வச்சுட்டு சுமக்கிறாங்க. அப்போ ரொம்ப படைக்கல 118 எலிமெண்ட் இருக்கிற அந்த பீரியாடிக் டேபிள்ல இரும்புக்கு ஒரு தனி இடம் இருக்கு. அதுதான் வந்து ஐடியல். இரும்பு மாதிரி ஆகணும்னு தான் எல்லாரும் விரும்புறாங்க.
ஆ. ஆமா.
அப்படிப்பட்ட இரும்பு நம்ம உடம்புக்குள்ள வந்து மிக இன்றியமையாத பணிகளை செய்யுது. முக்கியமானது வந்து ரத்த உற்பத்தி. ஹீமோகுளோபின் அப்படின்ற வார்த்தை எல்லாருக்குமே தெரியும். அதுல ஹீம் குளோபின் அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். இப்போ ஹீம் வந்து ஒரு வெல்லம், குளோபின் வந்து ஒரு பருப்பு. இப்போ ரெண்டு சேர்ந்தா லட்டு. அந்த லட்டு தான் ஆர்பிசி. ஒரு ரெட் பிளட் செல்லுங்கிறது ஒரு லட்டு.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து 300 பில்லியன் ரெட் செல் அதை நம்ம வந்து தயாரிச்சாகணும். எத்தனை?
300 பில்லியன்.
300 பில்லியன் லட்டு. இது எத்தனை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நீங்க ஒப்பிடுவீங்கன்னு நீங்க பார்த்துங்க. அப்ப நம்ம போன் மேரோங்கிற தாய் 300 பில்லியன் லட்டுகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. அது வந்து இந்த ஹீமோகுளோபின் இருக்கிற இடம் ஆர்பிசி, ரெட் பிளட் கார்பசல், இல்லைன்னா சிவப்பு ரத்த அணுக்கள்னு சொல்றோம். இந்த சிவப்பு ரத்த அணுக்களுக்கு வந்து ஒரு அதீதமான ஒரு குணம் இருக்கு. நம்ம எல்லாரும் வந்து நியூக்ளியஸ் அந்த இருந்தாதான் உயிர் வாழும். ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயும் வந்து அந்த டிஎன்ஏ நியூக்ளியஸ் இருக்கும். இது வந்து அந்த டிஎன்ஏ வந்து பிறந்த வீடு அந்த போன் மேரோல விட்டுட்டு வெறும் அந்த ஹீமோகுளோபின் சுமக்கிற ஒரு சிவப்பு தட்டாதான் அது வந்து ரத்த சர்க்குலேஷனுக்கு வருது.
ம்.
அப்படி வந்த அந்த ரத்த அணு வந்து 120 நாள் வந்து அந்த சுயமான அந்த டிஎன்ஏ செல்லு நியூக்ளியஸ் இல்லாம 120 நாள் உயிர் வாழுது.
ஓ!
ஸோ ரவுண்ட் பண்ணாக்கா ஒரு 100 நாளுக்கு உயிர் வாழுதுன்னு வச்சுக்கலாம். எப்போதுமே நம்ம கணக்குல வந்து ஒரு ரவுண்ட் பண்றது தான் நல்லா இருக்கும்.
ஆ.
ஒரு 100 நாளுக்கு உயிர் வாழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ 100வது நாள் ஆன பிறகு அது வயசானவங்கன்னு சொல்லி அதை வந்து கொலைக்களமே உள்ள போறாங்க இல்லையா, ரத்த அணுக்கள் வந்து இத்தனை பில்லியன் செற்கள் நம்ம உடம்புல சுத்திட்டே இருக்கு. அப்போ ஸ்பிளீன் மண்ணீரல்ல இருக்கிற அந்த குறுகலான வழியா போகும்போது இளைஞர்களும் நடுத்தர வயது ஆட்களும் நொழிஞ்சு எழிஞ்சு போயிடுவாங்க.
சரி.
வயசானவங்க ஸ்லோவா போவாங்க இல்லையா, அவங்களாம் பிடிச்சி கொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கு பேரு வந்து கல்லிங்னே பேரு.
ஓகே.
ஸோ கொலைக்களம் வந்து மண்ணீரல்.
ஓகே.
இந்த மண்ணீரல்ல 100 நாள் ஆன வயதான ரெட் பிளட் செல்லை வந்து அழிச்சிருவாங்க.
ம்.
இது வந்து பிசியாலஜி நார்மலா நடக்கிறது. அப்ப நம்ம கிட்ட இருக்கிற செல்லை வந்து 1% வந்து தினம் புதுப்பிச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 70 கிலோ சராசரி மனிதனுக்கு வந்து ஒரு கிலோக்கு 50 மில்லிகிராம் அயன் இருக்கும் உடம்புல.
ஓகே.
அப்போ 3500 மில்லிகிராம் அயன், 50 மில்லிகிராம் பெர் கிலோ ஒரு உடம்பு மனிதனுக்கு இருக்கணும்.
50 மில்லிகிராம் இருக்குமா இருக்கணுமா சார்? இருக்கணும்.
அப்போ 3500 மில்லிகிராம் அயனோட தான் நம்ம ஹெல்த்தியா வாழ முடியும்.
சரி.
இதுல பெரும்பாலான அயன் வந்து 200 2000 மில்லிகிராம் வந்து ரெட் பிளட் செல் தான் இருக்கு.
ஓ.
மீதி வந்து தசையில இருக்கு. ஆனா தசை செயல்படுறதுக்கு மயோகுளோபின், எப்படி ஹீமோகுளோபின் வந்து ரத்தத்துல இருக்கோ, மயோனா மசில், மசில்ல இருக்கிற புரோட்டீன் வேலை செய்யறதுக்கு அயன் வேணும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய செயல்பாடுகள், இந்த பாக்டீரியாவை கொல்றதுக்கு மற்ற செயல்பாடுகளுக்கெல்லாம் வந்து என்சைம்ஸ், நொதி பொருட்கள் இருக்கு. அதுக்கும் வந்து கெமிக்கல் மெசஞ்சரா செயல்படுற இம்பார்ட்டன்ட் தூதுவன் தான் அயன். ஸோ 3 ஃபங்க்ஷன்.
ம்.
ரெட் பிளட் செல்ல ஹீமோகுளோபினுக்கு ஹீமா உருவாகிறது அயன், மயோகுளோபின்ல தசை செயல்பாட்டுக்கும் வந்து அயன், அதுக்கப்புறம் வந்து மற்ற செல்கள் வந்து நல்லா புதுப்பிச்சுக்கிறதுக்கும் கெட்டதை அழிக்கிறதுக்கும் வளர்றதுக்கும், இப்படி இந்த 3 இன்றியமையாத பணிகளுக்காக அந்த இரும்பு வந்து ஓயாம உழைச்சிட்டு இருக்கு. அதுல நம்ம தினசரி நம்ம வந்து 2000 மில்லி பிளட்ல அப்போ நம்ம ஒரு பர்சன்னாக்கா 20 ml blood நம்ம தினம் தினம் அழிக்கிறோம்.
ம்.
இந்த 1 ml பிளட்ல 1 மில்லிகிராம் அயன் இருக்கும். அப்போ 20 மில்லிகிராம் அயனை நம்ம தினம் இழக்கிறோம். ஃபார்ச்சுனேட்லி 19 மில்லிகிராம் உள் சுழற்சிக்கு, ரீசைக்கிளிங்க்கு. இப்போ வந்து உலகத்தில் நம்ம பிளாஸ்டிக்கு கண்ணாடியில் மறுசுழற்சினாங்க. மறுசுழற்சின முழு உதாரணம் நம்ம தான்.
ஓ.
20 மில்லிகிராம் அயன்ல 19 மில்லிகிராம் அயன் எவ்வளவு ப்ரீஷியஸ்னா, நம்ம 19 மில்லிகிராம் அயனை திருப்பி நம்ம அடுத்த கட்ட ஆர்பிசி ரெட் பிளட் செல் ப்ரொடக்ஷனுக்கும் தசையினுடைய பணிக்கும் உள்ளே வச்சுக்கிறோம்.
ம்.
பட் நம்மளுடைய மலம் போகும்போது, யூரின் போகும்போது சில செல்லுங்க சில அழிவுகள்லாம் கழிவுகள்லாம் போகும்பொழுது 1 மில்லிகிராம் நம்ம இழந்துடுறோம். ஒரே 1 மில்லிகிராம் இழந்துடுறோம். அந்த 1 மில்லிகிராமை நம்ம தினசரி கொடுத்து தான் ஆகணும். இந்த 1 மில்லிகிராம் தினசரி நம்ம உடம்புக்கு கொடுக்கலன்னா 1 மாசம் 2 மாசம் 3 மாசத்துல இந்த இழப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். 1 மில்லிகிராம் 3500 மில்லிகிராம் உள்ள உங்களுக்கு தினசரி 1 மில்லிகிராம் இழக்குதுனால அந்த 1 மில்லிகிராம் நம்ம எடுத்து தான் ஆகணும். அந்த எடுக்கிற அயன் வந்து உணவுல இருந்து தான் வந்தாகணும்.
ம்.
உணவுல வந்து நீங்க 20 இல்ல 30 மில்லிகிராம் சாப்பிட்டாதான் 1 மில்லிகிராம் உள்ள போகும். அந்த கணக்கு இருக்கு. நீங்க இவ்வளவு கொடுத்தாலும் அவ்வளவு கொடுத்தாதான் அதுல 1 மில்லிகிராம். ஏன்னா அதுக்கு பேர் வந்து பயோ அவைலபிலிட்டின்னு பேர். நீங்க இவ்வளவு கொடுத்தாலும் உடம்பு எவ்வளவு எடுத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா, நீங்க பேசியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி.
ஆமா ஆமா, நம்ம வந்து உடம்புக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு கணக்கு இருக்கு. நீங்க பாட்டு கொடுக்கறதெல்லாம் அதை எடுத்துக்காது.
ம். கரெக்ட்.
அதுக்கு எவ்வளவு வேண்டுமோ அது ரொம்ப டைட்லி ரெகுலேட்டட். ஏன்னா
நான் தான் நிறைய கீரை சாப்பிட்றேனே, எனக்கு சேரவே மாட்டேங்குதே. B12 தான் பேசணும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
எஸ்.
ஸோ அயன் வந்து ஒரு இவ்வளவு முக்கியமான வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு நெருப்பு மாதிரி. நெருப்பு அடுப்புக்குள்ள வச்சிருக்கும் போது அது நமக்கு பலன் அளிக்குது. அடுப்பு விட்டு வெளியே வந்தா வீட்டை எரிச்சிடும். அந்த மாதிரி அந்த அது பேக் பண்ணி கரெக்டான இடத்துல உடம்புல வந்து இரும்பை வச்சிருந்தீங்கன்னா அது நமக்கு நண்பன். இரும்பு அதிகமானா நமக்கு எதிரி, நம்ம செல்லுக்கெல்லாம் அழிச்சிடும், நம்மளுடைய மெக்கானிசத்தெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும்.
ஓ. ம்.
அதனால வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அகலாது அணுகாதுன்னு வாருங்களே, அந்த மாதிரி வந்து அதிகமாகவும் ஆகக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அப்ப அந்த 25-30 மில்லிகிராம் அயன் உள்ள பொருள்களை நம்ம சாப்பிட்டாகணும். அந்த சாப்பாடு வழக்கம் போல வந்து அந்த ஹீம்ங்கிறது வந்து உங்களுக்கு அந்த வெல்லம் வந்து அப்படியே காய்ச்சி ரெடியாவே இருக்கு லட்டு சுடுறதுக்கு. இது வந்து இரும்பு, நீங்க சொல்ற கீரை மற்றதெல்லாம் வந்து அது வந்து ஒரு கரும்பு சாறு மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ.
அப்ப நம்ம தான் அதை எடுத்து வெல்லமாக்கி பாகாக்கணும். அப்ப வந்து தாவர உணவுகள் இருக்கிற அயனை எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும். கெமிக்கலா சொல்லணும்னாக்கா Fe3 ஃபெரிக்னு இருக்கும். அதை வந்து நீங்க உடைச்சி ஒரு புரோட்டானை எடுக்கணும். அந்த பிளஸ் எடுத்தாக்கா Fe2+ ferrous ஆகும். ஃபெரஸ் ஆகிறது தான் வந்து ஹீம் ஆக்கிறதுக்கான அந்த வெள்ளைப்பாகு, லட்டு சுடுறதுக்கான வெள்ளம் வந்து அதுக்கு முந்தின ஸ்டேஜில் ரா மெட்டீரியல் தான் வந்து தாவர உணவுல இருக்கு. வேற இந்த ஹீமாகவே நல்ல கரெக்டாகவே ரெடியா இருக்கிறது வந்து நமக்கு மாமிசங்கள் இருக்கும். ஏன்னா மாமிசத்துல ஆல்ரெடி வந்து தசையில வந்து நான் சொல்ல மயோகுளோபின், அதுல வந்து அந்த அந்த அயன் வந்து நமக்கு உகந்த லெவல்ல இருக்கு. அப்போ வந்து தாவர உணவுகள்லையும் மாமிச உணவுகள்லையும் நிறைஞ்சிருக்கிற அந்த இரும்பை வந்து 25-30 மில்லிகிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதுலேருந்து 1 மில்லிகிராம் வந்து கரெக்டாக வந்து நம்ம இரைப்பையை தாண்டி சிறுகுடலுடைய ஆரம்பம் இருக்கு, டியோடினம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த டியோடினத்திலேயே வந்து அவ்வளோ முக்கியம். B12 எப்படி ரொம்ப கடைசியில இயற்கை வச்சதோ, இரும்பு வந்து ரொம்ப தலையானது. ஆக்சுவலா வந்து நீங்க வந்து நம்ம ரெண்டு ஆப்போசிட் கேரக்டர்ஸ் பத்தி பேசிட்டு, நீங்க இரைப்பையை தாண்டி அடுத்த நிமிஷமே இந்த இரும்பு சத்து நம்ம உடம்புக்குள்ள வந்துடும்.
ஓகே. ஓ.
வேற எந்த ரிஸ்க்கும் கிடையாது. அங்கே அந்த 20 மில்லிகிராம்ல ஒரு மில்லிகிராம் உள்ள வந்துடும், அது 5% எடுத்துரும்.
ஓகே.
ஆனா இந்த இரும்பு சாப்பிடும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அமிலத்தை குறைக்கிற மருந்துகள், இந்த ஆன்டாசிட் சொல்றோம், இந்த ஆசிட் சப்ரஷன், அந்த ஒமிப்ரசோல் பேண்டோப்ரசோல் வகையற மாத்திரை சாப்பிட்றது, அதுக்கப்புறம் நிறைய ஃபைபர், இந்த மாதிரி வந்து சாப்பிடும் பொழுது அந்த இரும்பு உறிஞ்சுறது வந்து கம்மியாகுது. இதே வந்து அமிலத்தன்மை உள்ள வந்து ஒரு எலுமிச்சம் சாறு, வைட்டமின் சி இல்லை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது அந்த அமிலத்திலிருந்து இரும்பை பிரிக்கிற சக்தி நம்ம உடம்புல உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம அயனை வந்து ஈஸியாக உறிஞ்சிக்கலாம். ஸோ இதுதான் இந்த இரும்பு சத்தை உரியாத பட்சத்தில். இப்போ ஒன்று இரும்பு குறைபாடு ஏன் வருதுன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக எல்லாருக்கும் பொருந்துறது வந்து உணவுல வந்து நம்ம சரியா எடுத்துக்கல, அதை எடுத்து அவனை பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து தப்பு தப்பா சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நிறைய, ஆமா, இப்போ வந்து இப்போ வாழைத்தண்டு மாதிரி நிறைய சக்க பொருள் உள்ள பொருள் சாப்பிடும் பொழுது நம்ம கீரை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து இரும்பு பிரிச்சாலும் அது சிக்கிக்கும்.
நம்ம உடம்பு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கோம்.
இந்த ஃபைட்டேட், அந்த இதுங்கெல்லாம் வந்து இரும்பை வந்து உறிஞ்ச விடாம தடுத்துரும்.
ஓ.
ஸோ அது ஒன்று. ஏற்கனவே நம்மளோட பழக்கமான ஹெச் பைலோரி, ஹெச் பைலோரின்னு ஒரு பாக்டீரியா இருக்கு. அந்த பாக்டீரியா வயிற்றினுடைய உட்புற சுவரை பாதிச்சிருந்தா அமிலத்தை சரியா உறிஞ்ச முடியாது. அந்த இரும்பு வந்து அந்த அமிலத்தால பிரிச்சு எடுக்க முடியாது. இரும்பு வந்து நம்ம சிறு குடலுக்கு போய் சேராது ஒழுங்கா. அப்போ வந்து இது பண்ணும். ஸ்டமக்கை வந்து ஆப்ரேஷன் சில சில எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ரேட் பண்றவங்க சில பேருக்கு வந்து ஆட்டோமியூன் சொல்லுவாங்க. இப்போ வந்து தைராய்டு, ருமட்டாய்டு அந்த மாதிரி விஷயங்கள் உள்ளவங்களுக்கு அதே மாதிரி ஆட்டோஇம்யூன் கேஸ்ட்ரைட்டிஸ், ஸ்டமக்கில் வந்து அந்த அமிலம் உற்பத்தி பண்ற தன்மை குறைஞ்சாலும் இந்த இரும்பு சத்து வரும். பட் ஏன் பெண்களுக்கு அதிகமாக இருக்குன்னா, பெண்களுக்கு வந்து 3 விசேஷ அயன் நஷ்ட சுச்சுவேஷனை வந்து இயற்கை கொடுத்துருக்கு.
ஓ.
ஒன்று வந்து மாதப்பிரவிடை.
ம்.
ஸோ ஒவ்வொரு மாதமும் வந்து 200 ml 300 mlன்னு ஒரு பெண்ணுடைய உடல் தன்மைக்கு ஏற்ப வந்து நீங்க ஒவ்வொரு mlல ஒரு மில்லிகிராம் சொல்றோம்.
அதாவது கெட்ட ரத்தம் வெளியேறுது.
ஆமா, அது கெட்ட ரத்தம் இல்லை, அது வந்து கருப்பையினுடைய உட்புற சுவர் வந்து 14வது நாள் வந்து கருமுட்டை வெளியிடும் போது கர்ப்பத்துக்காக தயாராகி அந்த அடுத்த ஒரு 4-5 நாள்லயே அது வந்து கர்ப்பம் ஆகலைன்ற ஒரு ஊர்ஜிதப்படுத்திக்கிட்ட பிறகு அது சிதைந்து வெளியே வர்றது ஒரு இயற்கையான மாற்றம்.
ஆ. ஆ. ஓஹோஹோ.
இன்ஃபேக்ட் அது ரொம்ப சுத்தமான ஆர்டீரியல் பிளட்.
ஆனா பெண்கள் எல்லாரும் வந்து அது அப்படித்தானே உதிரப்போக்கு வந்து வெளியேறது வந்து ஓகே, நமக்கு வந்து உடம்பு வேண்டாங்கிறதா வெளியேத்துதுங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க.
இல்ல, அப்படி எடுத்துக்க முடியாது. ஒரு கர்ப்பமாக முடியல அப்படின்றதுக்காக, ஏன்னா இயற்கையினுடைய விதி அது. ஒவ்வொரு முட்டையும் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வாழ்நாள்ல 200-300 முட்டைங்க தான் இருக்கு.
ஓகே. ஆ.
அந்த முட்டையை வந்து குழந்தையாக்கணும்னு தான் வந்து இயற்கை விரும்புது.
சரி.
அப்படி பட் வந்து சோஷியல் சுச்சுவேஷன் அப்படி கிடையாது. ஒரு வாழ்நாள்ல 2 குழந்தை, 5 குழந்தை, அந்த காலத்துல 8 குழந்தை, இவ்வளவுதான்.
ம்.
அப்ப மீதி எல்லா கருமுட்டைகளும் வந்து சிதைஞ்சு அந்த கர்ப்பப்பை உள் சுவரோட வெளியே வர்றதுன்றது இயற்கை கொடுத்த ஒரு நியதி. அந்த நியதியில நீங்க சொல்றது என்னன்னா, சாதாரண ரத்தம் வந்து ஆர்டரி வீனஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆர்டரியிலேருந்து வர்ற பிளட் வந்து சிகப்பா தூய்மையா இருக்கும். வீனஸ் தான் வந்து கார்பன் டை ஆக்சைடு கொஞ்சம் ப்ளூவா, கொஞ்சம் அடர்த்தியா, ஒரு கலர் கம்மியா இருக்கும், கருப்பா.
ம். ம்.
நீங்க சொல்ற மாதவிடாய் ரத்தம் வந்து ஆர்டரியிலிருந்து வருது. அதனால ரொம்ப பிரைட் சுத்தமான ரத்தம் அது.
ஓ.
அது வந்து கவிதையா சொல்லலாம்னாக்கா, ஒரு கரு ஆகணும்னு காத்துட்டு இருக்கிற ஒரு அந்த முட்டைங்கிற ஒரு பெண்ணு அந்த ஆண் அணு வராத ஏக்கத்துல வந்து தன்னைத்தானே மாச்சிக்கிட்டு நடக்கிற ஒரு ஊர்வலம்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு கவிதையா சொல்லலாம்.
அடேங்கப்பா.
ஆமா, அது வந்து ஒரு மாதவிடாய். அதுல வந்து அவங்க இழக்கிற ரத்தத்தை வந்து பெண்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா, இப்போ ஒரு ஆணுக்கு 1 மில்லிகிராம் ஒரு நாளைக்கு போதும். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து 200 மில்லிகிராம் மாசம் மாசம் போதும்னு வச்சுங்க. அப்ப 4-5 மில்லிகிராம் ஒரு தினம் எடுத்துக்கிட்டா தான் இது 200 மில்லிகிராம் சேர்த்துக்க முடியும்.
ஓ.
அப்ப 4 மில்லிகிராம் நீங்க எடுத்துக்கணும்னாக்கா எத்தனை மில்லிகிராம் சாப்பிடணும்? 1 மில்லிகிராமுக்கே 30 மில்லிகிராம் சாப்பிடணும்னு சொன்னேன். அப்போ 120 மில்லிகிராம் அயன் சாப்பிடுறதுன்றது சாதாரண நடக்கக்கூடியதே இல்லை, அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால நீங்க சொன்னதுதான் கரெக்ட். நான் மெடிக்கல் ப்ராக்டிஸ்ல ஆரம்பிச்சதுல இருந்து பெண்கள் வந்து ஹீமோகுளோபின் 9, 10 எனக்கு இது நார்மல் அப்படி எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சகஜமாயிடுச்சு. அதாவது அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, குறைபாடை வந்து ஏத்துக்கிறது. இப்போ வறுமையில உழன்று நிற்கும் போது அந்த வறுமையை நம்ம வந்து இதான் நம்ம வாழ்க்கை முறை ஏத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து அயனுடைய குறைபாடு, அதனால ஏற்படக்கூடிய இழப்பை இது வந்து ஒரு சாதாரணமான நிலையை எடுத்துக்கிறது தான் பெண்கள், எஸ்பெஷலி ஏசியால.
ம்.
இப்போ நார்மலா 12 கிராம்னு சொன்னாக்கா 12 கிராம் இருக்கணும் நமக்கும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு 14 கிராமுக்கு மேல இருக்கணும் ஹீமோகுளோபின். அப்ப 8 கிராம் 9 கிராம்லாம் எனக்கு நார்மல் தான் டாக்டர்னு நம்ம வந்து நம்மளுடைய வறுமையை வந்து யதார்த்தமா எடுத்துக்கிற சூழ்நிலை தான் நிலவுது. கூடுதலா வந்து ஒரு குழந்தை 2.5 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய உருவாக்குற அத்தனை அயனையும் வந்து அம்மா தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
குழந்தைய வந்து ஒரு ஒட்டுண்ணியே சொல்லலாம், பேரசைட்ஸ் சொல்லலாம். ஏன்னா அம்மாவுக்கு இரும்பு கம்மியா இருந்தா கூட அது எடுத்துக்கும், இன்னும் உனக்கு இல்லைன்னா பரவாயில்ல எனக்கு கொடுன்னு எடுத்துக்கும் இயற்கை.
ம். ம். ம்.
அப்போ வந்து தனக்கு இல்லைன்னா கூட குழந்தைக்கு கொடுக்குற அந்த தியாகம் வந்து ஒவ்வொரு பெண்ணோட உடம்புலையும் இயற்கை கொடுத்துருக்கு. தனக்கு அயன் இருக்காது, ஆனா குழந்தைக்கு கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்.
மூணாவது பால் கொடுக்குது. அந்த பால் கொடுக்குற போது அப்போ இந்த 3 காரணங்களால நம்ம சொன்ன அந்த 1 மில்லிகிராம் ஃபார்முலா வந்து பெண்களுக்கு சுத்தமா அடிபட்டு போயிடும். அப்போ 3 மில்லிகிராம், 4 மில்லிகிராம், 5 மில்லிகிராம் சாப்பிட்டாதான் அவங்க வந்து ஒரு சமநிலையில இருக்க முடியும். அப்படி முனைப்பா நம்ம வந்து இரும்பு சத்தை வந்து தக்க வச்சுக்கலன்னாக்கா பெண்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த மாதவிடாய் காலம் இருக்கிற வரைக்கும், பருவம் அடைஞ்சதிலிருந்து கர்ப்பப்பை அகற்றுறாங்கல்ல ஹிஸ்டரெக்டமியோ இல்லை இயற்கை கொடுக்குற அந்த மாதவிடாய் நிற்கிற அந்த நிலை, அது வரைக்கும் வந்து அவங்களுடைய இரும்பு இழப்பு நிலைங்கிறது பிசியோலாஜிக்கலா வந்து இயற்கையை விதிச்சிருக்கு.
ம்.
ஸோ இதுதான் வந்து உண்மை. இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இரும்பு சத்தை இழக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம், இப்படி இல்லாத எல்லாருக்குமே ஒரு பெண் வந்து பூப்படைஞ்சதுல இருந்து மாதவிடாய் நிற்கிற காலம் வரைக்குமோ இல்லை கர்ப்ப அகற்ற காலம் வரைக்குமோ அந்த ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறது, அது காரணம் அந்த ரத்த இழப்பை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், இதனாலதான் இருக்குன்னு. பட் பூப்படையாத இளம் சிறுமிகளுக்கும் மாதவிடாய் நின்று போன பெண்மணிகளுக்கும் ஒரு ஆணுக்கு எந்த வயதிலையும் அயன் குறையவே கூடாது.
ம்.
அயன் குறைஞ்சதுன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடாம சும்மா நம்ம அயன் டேப்லெட் சாப்பிடவே கூடாது. நேர் சொன்னவங்களுக்கு வேணா நம்ம ஃபுட்டு அண்ட் அயன் சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டு பார்க்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கும் வேற உபாதைகள் இருக்கான்னு கேட்கணும். மற்றபடி மாதவிடாய் நின்று போன பெண்களுக்கு, குறிப்பா ஆண்களுக்கு எந்த வயதிலையும் வந்து இரும்பு சத்து குறைஞ்சதுன்னா ரொம்ப ஆழமான கேள்வி கேட்கணும். ஏன் குறைஞ்சதுன்னு கேட்கணும் முதல்ல.
ஓகே.
அது கேட்காம, அந்த ஏன் என்ற கேள்வி கேட்காம ட்ரீட்மெண்ட் என்ற